நீங்க சம்பாதிக்கிற பணம் போதாதுன்னு தோணுதா? Salary வருது, ஆனா செல்வம் வரலையா? ஸ்கூல்ல நமக்கு Maths கற்றாங்க, Science கற்றாங்க. ஆனா பணத்தை பெருக்குறது எப்படி? அதை யாராவது கற்றுத்தாங்களா? பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் போதாது. அதை எப்படி முதலீடு செய்ய வேண்டும், அதை எப்படி பெருக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பணத்தை எப்படி முதலீடு செய்தார்? முதலீட்டின் அடிப்படைகளை புரிந்து கொண்டு அவர் சொத்துகளை உருவாக்கினார். அவர் சொன்னது, பணம் உங்களுக்கு வேலை செய்ய வைப்பதற்கான அறிவு தேவை. இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க பணத்தை சம்பாதிப்பவரா இல்ல பணம் உங்களுக்கு வேலை செய்ய வைப்பவரா என்பதை முடிவு ஆகும். பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் போதாது, அதை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகள், திட்டமிடல் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பணத்தை பணமாக்குங்கள், உங்கள் சொத்துகளை பெருக்குங்கள். இதுதான் செல்வம் உருவாக்கும் வழி. உங்கள் எதிர்காலத்தை இன்றுதான் கட்டியெழுப்புங்கள். நம்ம பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க? நல்லா படி, நல்ல வேலை பார், சம்பாதி, அது தவறில்லை. ஆனால் சம்பாதிச்ச பணத்தை பெருக்குவது எப்படி என்ற கேள்விக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கே அந்த நாலேஜ் கிடைக்கலை. இதுதான் ப்ராப்ளம். எஜுகேஷனல் நாலேஜ் அதிகம், Financial Knowledge குறைவு. நாம் பள்ளியில் கல்லூரியில் படிக்கும்போது கணிதம், அறிவியல், மொழி போன்ற பாடங்களில் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். ஆனால் பணம் சம்பாதிக்க, அதை எப்படி மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்கான அறிவு எங்கு? நானும் இதே டவுட்ல தேடும்போது ஒரு புத்தகம் என் வாழ்க்கையை ஷிஃப்ட் பண்ணிச்சு. அந்த புத்தகம் பணத்தை எப்படி முதலீடு செய்ய, செலவுகளை கட்டுப்படுத்த மற்றும் பணத்தை பெருக்க வேண்டும் என்பதற்கான அறிவை கற்றுத்தந்தது. இந்த அறிவு என் வாழ்க்கையை மாற்றியது. நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு சொல்லும் சம்பாதி என்ற வார்த்தை மட்டும் போதாது, அதை எப்படி மேலோங்க செய்ய வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். Rich Dad Poor Dad என்ற புத்தகம் Robert Kiyosaki எழுதியது, பணம் சம்பந்தமான முக்கியமான கருத்துக்களை பகிர்கிறது. கியோசாகி இன் முதல் சீக்ரெட் என்னவென்றால், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய முன்னாடி அந்த ஃபீல்ட் ஐ கத்துக்கோ. அவர் சொல்வது போல, புத்தகங்களை வாங்குவதற்கு புக் ஸ்டோர்க்கு சென்று சாதாரணமில்லாத தனித்துவமான புத்தகங்களை தேடி வாங்குவார். இந்த புத்தகங்கள் அவருக்கு புதிய யோசனைகளை வழங்கும். படித்ததும் அதை சூப்பர் புக் என்று சொல்லிவிட்டுடமாட்டார். அவர் கற்றுக்கொண்ட தகவல்களை உடனே செயல்படுத்த வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார். அடுத்த வாரமே ஆக்ஷன் எடுக்க வேண்டும். இந்த முறையை பின்பற்றினால் பணம் சம்பந்தமான அறிவு மற்றும் திறமைகளை மேம்படுத்த முடியும். கியோசாகி இன் கருத்துக்கள் நிதி சுதந்திரம் அடைவதற்கான வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த புத்தகம் வாழ்க்கையில் முன்னேற உதவும் ஒரு முக்கியமான கருவியாக அமைகிறது. பெரும்பாலான மக்கள் ஃபெயில் ஆகுற இடம் என்ன தெரியுமா? நாலேஜ் கிடைக்கும், ஆனா ஆக்ஷன் கிடைக்காது. கியோசாகி சொல்றார், ஸ்பீட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் தான் செல்வம் தரும். அவர் படிச்ச இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் ஐ ரியல் வேர்ல்ட் ல ட்ரை பண்ணணும்னு முடிவு பண்ணினார்.
ஆனால் அவர் தனியா ஜம்ப் பண்ணல. ஃபீல்ட் எக்ஸ்பர்ட் ஐ தேடி கண்டுபிடிச்சார். அவர் சொன்னது போல நாலேஜ் மட்டும் போதாது. அதை செயலாக்க வேண்டும். ரியல் எஸ்டேட், ஸ்டாக் மார்க்கெட் அல்லது ஆண்டர்பிரினியூர்ஷிப் இல் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போது எக்ஸ்பர்ட்ஸ் ஐ கன்சல்ட் பண்ணுவது முக்கியம். அவர்கள் அனுபவம் மற்றும் அறிவு டெசிஷன் மேக்கிங் இல் உதவும். ஆக்ஷன் எடுத்தால் மட்டுமே வெல்த் பில்டிங் ப்ரோசஸ் ஆரம்பிக்கிறது. கியோசாகி இன் அப்ரோச் ஐ பின்பற்றி நாலேஜ் ஐ ஆக்ஷன் ஆக மாறுவது தான் வெற்றிக்கான வழி. அதனால் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி ஐ உருவாக்கி அதில் எக்ஸ்பர்ட்ஸ் ஐ சேர்த்து நாலேஜ் ஐ செயலாக்குங்கள். இது உங்கள் ஃபைனான்ஷியல் சக்சஸ் க்கு வழிவகுக்கும். நம்ம செய்ய நினைக்கிற விஷயத்தை ஏற்கனவே செய்து வெற்றி அடைந்த ஒருத்தரை கண்டுபிடிப்பது இதுதான் பிக் ஷார்ட்கட். ஒரு டாக்ஸ் ஆஃபீஸ் எம்ப்ளாய் ஐ அப்ரோச் பண்ணி டாக்ஸ் லைன் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கற்றுக்கிட்டார். இது என்னன்னா, மக்கள் டாக்ஸ் கட்டலன்னா நீங்கள் பே பண்ணி இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் கவர்ன்மெண்ட் பேக் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதோடு ப்ராப்பர்ட்டி வாங்கும் வாய்ப்பு கூட இருக்கிறது. இந்த ப்ரோசஸ் இல் டாக்ஸ் பேமெண்ட் செய்யாதவர்கள் மீது கவர்ன்மெண்ட் ஐயே சார்ந்த லேண்ட் ஐ வாங்குவது. ஆக்ஷன் இல் நீங்கள் பிட் செய்ய வேண்டும். அதில் நீங்கள் வாங்க விரும்பும் லேண்ட் ஐ தேர்வு செய்யலாம். டாக்ஸ் லைன் இன்வெஸ்ட்மெண்ட் இல் ரிஸ்க் குறைவாக இருக்கும், ஏனெனில் கவர்ன்மெண்ட் பேக்கிங் உள்ளது. ப்ராப்பர்ட்டி ஓனர் டாக்ஸ் ஐ பே பண்ணும் போது நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணுவீர்கள். டாக்ஸ் லைன் இன்வெஸ்ட்மெண்ட் ஐ பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எக்ஸ்பர்ட்களின் ஆலோசனையை கேட்டுக்கொள்ளவும். இந்த வழியில் நீங்கள் உங்கள் ஃபைனான்ஷியல் கோல்ஸ் ஐ எளிதாக அடையலாம். அடுத்த பாயிண்ட், அவர் நிறைய ட்ரெய்னிங் கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணினார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? மணி வேஸ்ட் என்று. ஆனால் அவர் என்ன சொல்றார்? ட்ரைனிங்க்கு செலவு இல்ல. தெரியாம இருப்பதுக்குத்தான் செலவு அதிகம். ஒரு ஐநூறு டாலர் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணி ஐம்பதாயிரம் டாலர் டிஸ்கவுண்ட் ல ப்ராப்பர்ட்டி வாங்கினார். இது ஒரு பெரிய வாய்ப்பு. ட்ரெய்னிங் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அது நாலேஜ் ஐ வளர்க்கும், ஸ்கில்ஸ் ஐ மேம்படுத்தும். அவருக்கு தெரியும், லேர்னிங் என்பது எக்ஸ்பென்ஸ் இல்லை, லேர்னிங் என்பது ஆசெட். அவர் எடுத்த இந்த டிசிஷன் அவருக்கு எதிர்காலத்தில் பல நன்மைகளை வழங்கும். ட்ரெய்னிங் கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணுவதால் அவர் ஃபைனான்ஷியல் சக்சஸ் க்கு ஒரு படி மேலே சென்றார். அந்த கிளாஸஸ் இல் கற்றது அவருக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. லேர்னிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது வாழ்க்கையே மாற்றும். அவர் இன்று சாதிக்கிறாரா என்பது அவரின் கற்றலின் விளைவாகவே. எனவே ட்ரெய்னிங்க்கு செலவு செய்யுங்கள், உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்துங்கள். Profit is made when you buy, not when you sell. இந்த கோல்டன் லைன் இல் உள்ள கருத்து மிகவும் முக்கியமானது. ஃபார்க்ளோஷர் ப்ராப்பர்ட்டி ஐ மார்க்கெட் பிரைஸ் க்கு பாதி ரேட் ல வாங்கியவர் சாதாரண மக்கள் போல மார்க்கெட் வேல்யூ க்கு வாங்குவதில்லை. அவர்கள் பிறகு பிரைஸ் ஏறணும் என ப்ரே பண்ணுகிறார்கள். ஆனால் இது ஒரு ரிஸ்கி ஸ்ட்ராட்டஜி. ரிச் மைண்ட் செட் இல் வாங்கும் போது குறைந்த விலையில் வாங்குவது மிகவும் முக்கியம். பை சீப் என்றால் ரிஸ்க் குறைவாக இருக்கும். இதனால் ப்ராஃபிட் ஆட்டோமேட்டிக் ஆக வரும். சாதாரண மக்கள் மார்க்கெட் வேல்யூ க்கு வாங்கி ஃபியூச்சர் இல் பிரைஸ் ஐ உயர்த்துவதற்காக காத்திருக்கிறார்கள்.
ஆனால் ரிச் மைண்ட் செட் இல் முதலீடு செய்யும் போது குறைந்த விலையில் வாங்கி அதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்துவது முக்கியம். இந்த அப்ரோச் ஐ பின்பற்றினால் ஃபைனான்ஷியல் சக்சஸ் கு வழிவகுக்கும். வெல்த் கிரியேஷன் கு இது ஒரு முக்கியமான நிலைமையாகும். அதனால் வாங்கும் போது விலை குறைவாக இருக்க வேண்டும் என்பதை கவனிக்க வேண்டும். இப்போ செகண்ட் சீக்ரெட். முதலில் வாங்க விரும்புற மக்களை கண்டுபிடிங்க, பிறகு விக்குறவர்களை தேடுங்க. ஒரு நபர் ஆபீஸ் கம்ப்யூட்டர் வாங்கணும்னு நினைச்சார். தனியா வாங்கல, ஃப்ரெண்ட்ஸ் யும் சேர்த்தார். அந்த நண்பர்கள் சேர்ந்து பல்க் ஆர்டர் பண்ணினால் ஹியூஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதுதான் பிசினஸ் மைண்ட் செட். முதலில் தேவையை உருவாக்க வேண்டும். அதற்கு பிறகு நல்ல டீல்ஸ் ஐ நெகோஷியேட் பண்ண வேண்டும். எப்படி? முதலில் உங்களுக்கு தேவையான பொருட்களை தேடுங்கள். அதற்கு பிறகு மற்றவர்களுடன் இணைந்து பல்க் ஆர்டர் ஐ உருவாக்குங்கள். இதனால் நீங்கள் அதிக சேவிங்ஸ் ஐ பெறலாம். இந்த முறையை பயன்படுத்தி உங்கள் பிசினஸ் ஐ வளர்க்கவும், ஸ்மார்ட் டிசிஷன்ஸ் ஐ எடுக்கவும். தொகுப்பில் வாங்குவதால் நீங்கள் மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களும் பயன்பெறுவார்கள். இதுவே வெற்றியின் அடிப்படையாகும். முடிவில் பிசினஸ் இல் வெற்றி பெற குழுவாக செயல்படுவது முக்கியம். ஒரு நண்பர் சிறிய நிலம் தேடுகிறார். அப்போது Robert Kiyosaki என்ன செய்கிறார்? அவர் ஒரு பெரிய நிலம் வாங்கி அந்த நிலத்தின் ஒரு பகுதியை நண்பருக்கு விற்று மீதியை இலவசமாக வைத்துக் கொள்கிறார். கியோசாக்கி கூறுகிறார், சிறிய துண்டு வாங்குவதற்கு பதிலாக பெரிய கேக் வாங்கி அதை வெட்டுங்கள். இந்த யோசனை செல்வந்தர்கள் எப்போதும் பெரிய அளவுகளைப் பற்றிய எண்ணங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அவர்கள் சிறிய வாய்ப்புகளை பார்க்காமல் பெரிய வாய்ப்புகளை தேடி அவற்றில் முதலீடு செய்கிறார்கள். இது செல்வம் உருவாக்குவதற்கான ஒரு முக்கியமான உத்தியாகும். பெரிய நிலம் வாங்கி அதை பலருக்கு பகிர்ந்து கொள்வது செல்வத்தை பெருக்குவதற்கான ஒரு சிறந்த வழி. செல்வம் பெற பெரிய எண்ணங்களை கொண்டிருங்கள். சிறிய நிலம் வாங்குவதற்கு பதிலாக பெரிய நிலங்களைப் பற்றிய யோசனைகளை உருவாக்குங்கள். பெரிய அளவுகளை நோக்கி செல்வத்தை உருவாக்குங்கள். இந்த வீடியோவில் இரண்டு லைஃப் சேஞ்சிங் சீக்ரெட்ஸ் பற்றி பேசப்பட உள்ளது. விசை ஒன்று Learn fast, act faster, expert connect. புதிய விஷயங்களை விரைவில் கற்றுக்கொண்டு அதற்கேற்ப உடனே செயல்படுங்கள். இதனால் நிபுணர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். கற்றல் மற்றும் செயல்பாடு ஒருங்கிணைந்தால் உங்கள் திறமைகளை விரைவில் மேம்படுத்த முடியும். விசை இரண்டு குரூப் பையிங் பிக் திங்கிங். குழுவாக வாங்குவதால் பெரிய சலுகைகள் பெறலாம். குழுவாக இணைந்து செயல்படுவது நிதி சேமிப்பில் உதவுகிறது. பெரிய எண்ணங்களை கொண்டால் பெரிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். உங்கள் கனவுகளை அடைய குழுவாக செயல்படுவது முக்கியம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்களா? எதில் ப்ராஃபிட் கிடைத்தது? கீழ் நோக்கி காட்டும் விரலின் பின்பக்கம் காமெண்ட் இல் பகிருங்கள். உங்கள் கருத்து வேறு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். படிக்கிறதுதான் முதல் படி. ஆனால் செயல்படுவதுதான் செல்வாக்கு. இனி கேள்விகள்: நீங்கள் சம்பளத்திற்காக வேலை செய்கிறீர்களா? இல்லையெனில் சம்பளம் உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறீர்களா?